ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்ல தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, நீ எல்லா சிக்கல்களையும் கடந்து வந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரமும் வந்துவிட்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்க வேண்டாம். அதே நேரத்தில் யாரையும் முழுமையாக நம்பாதே. உன் உதவியை மற்ற மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் இந்த முருகப்பெருமான் ஒருபோதும் மறப்பதில்லை. உனக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் கூட ஓர் அதிசயம் செய்வேன். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்று நீ அளவாக மா சந்தோஷத்தில் துள்ள குதிக்கப் போகிறாய். அதை கண்டிப்பாக நான் நடத்தி காட்டுவேன். உன் உள்ளம் ஒருபோதும் யாருக்காகவும் ஏங்க தேவையில்லை. உன்னை இயக்குபவன் நான் தானே. என் சுவாசமும் நீதான். யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காதே. உனது ஒவ்வொரு எண்ணத்திலும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விருப்பும் வெறுப்பும் மனிதர்களுக்குத்தான், கவலையும் கர்வமும் நம்மிடம்தான். ஆனால் இந்த பாரபட்ச பாகுபாடுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டவன் நான். தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய ஆலயத்தில் வந்து முருகா என்று கூறி கண்ணை மூடி நிற்பவர்களை தன்னுடைய என்னுடைய பேரருளை விய வியபிக்க நிச்சயமாக அவர்களுக்கு வழங்குவேன். என்னுடைய அருளை அள்ளி அள்ளி கொடுக்க உன்னுடைய குடும்பம் தலை தோங்கி நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை செய்து சந்தோஷமாக வாழ காத்திருக்காய். உனக்கான அந்த நாள் உன்னை தேடி நிச்சயமாக வந்துவிட்டது. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். என்னை நம்பு. என் பக்தனை, என் குழந்தையை, என் மகளை, என் மகனை, என் பிள்ளைகளை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். இதோ உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். நானே உனக்கு வேறு ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு அருள்பாலிப்பேன், உனக்கே தருவேன். இது இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. வாழ்க்கையை இன்ற நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாக்களின் எதிரொலிதான்.
மழை வருவதற்கு முன் எப்படி மிடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் பொன்னான காலம் வருவதற்கு முன் இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். கலங்க வேண்டாம். கொடுப்பதை கொடுத்தால் நினைத்தது தானாக கிடைக்கும். ஒருவரை முருகன் தன் பக்கம் இழுக்க முன்வந்து விட்டால் அந்த செயலை செய்வதற்கு முன்பே அவரிடம் சென்று, அவர் வீட்டுக்குள் சென்று யாரும் கவனிக்க முடியாத அல்லது கவனிக்கப்படாத காட்சியாளராக அங்கு அமர்ந்து விடுவேன். இது உண்மை. ஆம் செல்லமே. ஆகவே இனி நடக்கப் போகும் அதிசயமும் அற்புதங்களும் என்ன தெரியுமா? நிச்சயமாக நீ கேட்டால் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்று விடுவாய். இன்றைய நாள் அற்புதமான உண்மையான சத்திய வாக்கு உனக்கு நான் அளிக்கப் போகிறேன். பொறுமையுடன் கேள். உன் ஆசைகள் அனைத்தும் நிராசைகளாக மாற்ற மாட்டேன். நிராசை, உற்சாகமின்மை, மனச்சோர்வு இவற்றில் எல்லாம் நான் சிக்கிக்கொள்ள விடமாட்டேன் என் செல்லப்பிள்ளையே. என்னுடைய உண்மையான சேவர்களிடம் மட்டுமே நான் இருப்பேன். இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னா முன்னா முன்னாலே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவறவிட்டு விடுவாய். நான் ஒன்று சொல்வதை சற்று கவனக்குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் என் செல்லப்பிள்ளை உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் மிகவும் யோசித்து அதை பெரிதாக நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதை தவிர்த்து விடு. உன் கர்வம் ஆணவத்தை தூக்கி எறி. பிறகு உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? ஆகவே உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடம் இருந்து விலகிச் சென்று விடு. ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விடாதே. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் நன் நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகி விடுமா? எனக்கு தெரியும் என் செல்லப்பிள்ளை எப்படி என்று. கண்கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன் என் செல்லமே. ஆகவே பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய் என் செல்லமே. உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் உன் மனம் உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை ஒருவன் அவதூறாக பேசுகிறான் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதை கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய் விட்டதாக அர்த்தமில்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டு இருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய்.
ஏனென்றால் இறுதியில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தானே இருப்பாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாழிகையும் பொன் போன்றது. தேவையான எண்ணங்களுக்கு மனதில் இடம் கொடு, தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு. உனக்காக நான் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். தயவு செய்து நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து கொள். நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டு இருப்பதை உணர்ந்து கொள். உன்னை எப்படி இந்த முருகப்பெருமான் கைவிடுவேன்? ஆனால் நீயோ என்னை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருக்கிறாய். சண்டை சச்சரவுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே இருக்காது. ஆகவே சரியான நேரத்தில் இந்த முருகப்பெருமான் உன்னிடம் வந்திருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இன்றும் உன்னை வழி நடத்தி கொண்டுதானே இருக்கிறேன் அனுதினமும். புரிந்து கொள். அப்போது நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். உனது அன்புக்காக உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன். யார் மீதும் தப்பு இல்லை. காலத்தின் கட்டாயம், நீ அனுபவிக்க வேண்டும் என்ற கட்டாயம். யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைத்து விடாதே. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. விரும்பிய வாழ்க்கை இந்த முருகப்பெருமான் உனக்காக நிச்சயமாக பரிசாக அளிப்பேன். உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான பாதுகாப்பு வளையத்தையும் போட்டிருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையே, நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். நிச்சயமாக உனக்கானதே இந்த முருகப்பெருமானின் சத்திய வாக்கு நான் சொல்வதெல்லாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.